நீண்ட நாட்கள் கிடையாது வகையிலிருந்து தூரமாகிறார்கள் அல்லாவுடைய தூதருக்கு கவலை அல்லாஹ் என்னை புறக்கணித்து விட்டானா ஏன் வகை வரவில்லை ஏன் அல்லாஹ் வகை கொடுக்கவில்லை என்ன ஆனது ஒரு நபி கவலைப்படுகிறார் அல்லாஹ் விட்டு அல்லாஹை விட்டு நான் தூரமாகி விட்டேனால் அல்லாஹ் இறக்கி நான் பல நாட்களுக்கு பிறகு முற்பகல் காலை பொழுதன் மீது அல்லாஹ் அல்ல முடிகிறான் தன்னை மறைத்துக் கொள்ளும் இருள் சூழ்ந்த இரவின் மீது நான் சத்தியமிடுகிறேன் உம்மை அல்லா கைவிடவில்லை உம்மை அல்லா வெறுக்கவில்லை நம்பியே நீங்கள் அல்லாஹை விட்டு தூரமாகவில்லை அல்லாஹ் உங்களிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் உங்கள் நஃ்சிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் நான் தொழுகிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் இவ்வளவு பாவம் செய்தேன் என்னை அல்லாஹ் வெறுத்து விட்டானா என்னை அல்லாஹ் தூரமாக்கி விட்டானா அப்படி அல்லாஹ் தூரமாக்கி என்னை வெறுத்திருந்தால் இந்த நிமிடம் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த தொடர்பிலே இருக்கிறான் நா வத அ கரம்புகவமா கலா அல்லாஹ் வெறுக்கவில்லை அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை உங்கள் பாவத்தால் அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகவில்லை உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கருத்தை வீழ்ந்து வைத்திருக்கிறார் பகலும் இரவும் மா வத அ கரம்பு கவமா கலா உங்களை கைவிடவில்லை அடியார்களை ஒருபோதும் போதும் விண்ணாதீர்கள் அப்படி அல்லாஹ் வெறுக்கவில்லை ஒரு போதும் விண்ணாதீர்கள் அல்லா வெறுக்க மாட்டான் அல்லாஹ் கைவிட மாட்டான் மா வத அகரம்பு கவமா கலா நபியே இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறந்தது நபியே இந்த உலகத்தில் உங்களுக்கு கஷ்டமா பரவாயில்லை நபியை பொறுத்திருங்கள் அல்லாஹ் இதை விட சிறந்ததை உங்களுக்கு மறுமையில் வைத்திருக்கிறான் உலக வாழ்க்கையில் எனக்கு செல்வம் இல்லை உலக வாழ்க்கையில் நிம்மதி இல்லை உலக வாழ்க்கையில் நேரம் இல்லை உலக வாழ்க்கையில் அழகிய மனைவி இல்லை உலக வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை கொஞ்சம் காலம் தான் போயிடலாம் வெறுக்கவில்லை இந்த உலக வாழ்வை விட அல்லா உங்களுக்கு சிறந்ததை தான் அல்லாவுடைய தூதர் எப்போதும் அமர் புல் நுழைந்தார்கள் அல்லாவுடைய தூதருடைய அறைக்கு எழுந்து பார்த்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதருடைய முதுகை பார்த்தார்கள் முதுகிலெல்லாம் பேரித்த மரத்துடைய அந்த ஈச்ச மரத்துடைய ஓலைகளுடைய தழும்புகள் எல்லாவுடைய தூதரே இன்ன கிஸ்ரா கைசரிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் வாழும் பொழுது எங்களுடைய தலைவராகிய நீங்கள் ஏன் இப்படி என்ன கேட்டார்கள் என்ன கேட்டார்கள் அம்மா அவர்களுக்கு இந்த உலகமும் எமக்கு மறுமையும் இருப்பதை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா என்ன கேள்வி அவர்களுக்கு இந்த உலகமும் எமக்கு மறுமையும் இருப்பதை ஒன்றரை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் கொடுத்தே தீர்வான் நம்பியை கவலை வேண்டாம்

அல்லா அந்த சொர்க்கத்தை உங்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் நபியை கவலை வேண்டாம் சொர்க்கவாதிகள் இன்ஷா ஆனால் கொஞ்சம் இந்த பூமியில் அல்லாஹின் அச்சத்தில் பாவங்களை விட்டு தூரமாவதில் ஹிதாயத்தில் நல்ல குணங்களில் கொஞ்சம் பொறுமை தேவை பரவாயில்ல போட்டும் இந்த துன்யா எனக்கு அங்க இருக்குது கொஞ்ச காலம் தான் சபுரா இருந்தால் நிம்மதியா வச்சிருப்பான் நடங்க உணர்த்துகிறார் அரவணைக்கவில்லையா கலிமா என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது இருந்தீர்கள் உங்களுக்கு கொடுத்தது அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள் கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் ஏற்படுத்தியது என்ன போகிறோம் என்று உலகத்திலே கல்வி படிப்பை திளைந்து திரிந்து உங்களுக்கு வழிகாட்டியது யார் உங்களை நினைச்சு பார்ப்போம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அல்லது உங்களை மாதிரி இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அல்லாவை பற்றி நினச்சிருப்போம்மா ஒரு சின்ன வயசுல தொலகன் என்ன என்னன்னு தெரியுமா ஜக்காத்துல என்னன்னு தெரியுமா அல்லாவுடைய முகபத்துனால் அண்ணன் தெரியுமா அசூருடைய முஹாபத்துன்னு அண்ணன் தெரியுமா நரகம் அண்ணன் தெரியுமா சொற்கம்னு அண்ணன் தெரியுமா வடிகேட்டிலேயே இருந்தீர்கள் நேர்வழி வழி கொடுத்தான் அல்லா உங்களுக்கு ووجدك ضالا فهدا فاما اليتيم فلا تقهر واما السائل فلا تنهر நபியே அனாதைகளை கண்டால் கடுகடுக்காதீர்கள் எத்தீம்களை கண்டால் விரட்டாதீர்கள் அல்ல இரண்டு கூட்டத்தை நினைவுபடுத்துகிறார் யார் அவர்கள் எத்தீம்கள் யாசகம் கேட்பவர்கள் ஏழைகள் எத்தீமை நினையுங்கள் நபியே ஏழைகளை நினைங்கள் நபியே உங்களுக்காவது மனைவி உண்டு குடும்பங்கள் உண்டு குழந்தைகள் உண்டு ஆனால் அவர்களுக்கெல்லாம் யாரும் கிடையாது நபியே அல்லாஹாக்குவார் எனக்கு தந்தை உண்டு தாய் உண்டு மனைவி உண்டு குழந்தை உண்டு பெற்றோர்கள் உண்டு எனக்கு நண்பர்கள் உண்டு ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்கள் துணை சரியான மனைவி கிடையாது மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களே துணை தந்தை தாய் சிறுவயதனே எழுந்த அனாதைகளாக இருப்பவர்கள் எத்துடைய பேர் ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறார் நினைத்து பாருங்கள் அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் யாசகம் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் நபி உங்களை அல்லாஹ் யாசகம் கேட்கும் நிலையில் ஆக்கவில்லை சாப்பாடுக்கு போய் கேக்கிறீங்களை அட்டியாது கையேந்தி காசுக்காக கேக்கிறீங்களை அட்டியாது கையேந்தி

அல்லா எனக்கு பாவம் செஞ்சாலும் வாழக்கூடிய வாய்ப்பு கொடுத்திருக்காள் அல்ல எனக்கு தவடை கொடுத்திருக்கான் அல்ல எனக்கு செலவழிக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான் அவனுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய திறமையை கொடுத்திருக்கிறான் வம்மா அப்படின்னு என்ன திறம்பிக்க